என் வாழ்க்கை இப்படி ஆகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த இந்த ஈஸ்வரி பாட்டியை பாக்கியா முதல்ல கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். ஆஃபீஸ்க்கு போன இனியா நடந்த விஷயங்களை யோசித்து ரொம்பவே கவலையாக இருக்கிறாங்க. அப்போது நம்மளை ஏமாற்றி நம்ம லைஃபையே நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியாவுக்கு எல்லா விஷயமும் புரிய வருது. அவங்களால சுத்தமாக வேலையை செய்யவே முடியலை. இன்னொரு பக்கம் பாக்கியா நம்ம இனியாவுக்கு கால் பண்ணுறாங்க. ரெஸ்டாரண்ட்லேருந்து என்னை பேசணும்னு சொல்லிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க. இனியா கண்டிப்பாக என்னை செலக்ட் பண்ண போகிறதில்ல, அது மட்டும் நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நெகட்டிவாக பாக்கியா வந்து பேசுகிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு, என்னம்மா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிற, நம்பிக்கை இல்லாமல் நீ போயிட்டு பேசிட்டு வா, கண்டிப்பாக இந்த போட்டியில் நீ கலந்துக்குவேன்னு சொல்லிட்டு எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, உன்னை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து ரொம்பவே நல்ல விதமாக சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவும் சரி இனியா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே இனியானால் சுத்தமாக நார்மலாக இருக்க முடியலை. உடனே கோபிக்கு கால் பண்ணுறாங்க. அப்பா உங்களால் வர முடியுமா, ஃப்ரீயாக இருக்கிறீங்களா, உங்களை பார்த்து பேச கேண்டீனுக்கு கிளம்பி வர சொல்கிறாங்க. கோபியுமே வராங்க. என்ன இனியா என்னாச்சு, என்ன பேசணும், எதுவும் பிரச்சனையா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாப்பா அங்கே எதுவுமே சரியில்லை, நான் கூட என்னமோ நினச்சேன், ஆனால் அங்கே எல்லாமே தப்பாக இருக்குது, அவங்க எல்லாருமே ரொம்பவே மோசமானவங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து நிறையா விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட கோபிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இதுக்காக தான் இனியா அந்த வீட்லேயே நீ இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நான் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணால் நீ தான் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்ட. இப்போவும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை இனியா, நீ எதை பற்றியும் யோசிக்காத, நீ வா நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஆமாப்பா அங்கே இருக்கிறது வேஸ்ட்டு தான், கண்டிப்பாக எதுவுமே மாற போகிறதில்ல, இப்போ வரைக்குமே நிதிஷ் வந்து ரொம்பவே ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏதோ சுதாகர் அப்படி தான் பேசினாரு, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, என் பையன் ஒழுங்காக இருப்பான், அந்த நிதிஷ் வந்து கண்டிப்பாக திருந்த போகிறதில்லப்பா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் அவர். அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க, அவங்க நிறையா விஷயங்கள் பேசுனாங்க, அதை என் காதால் கேட்டேன், இந்த கல்யாணமே முழுக்க முழுக்க வந்து ரெஸ்டாரண்ட்டுக்காக நடந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட கோபி பயங்கர கோவப்படுறாங்க. என்ன இனியம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாப்பா நம்மளை நல்லாவே முட்டாளாக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் அவங்க ஒய்ஃபு பேசின எல்லா விஷயங்களையுமே கோபிக்கிட்ட நம்ம இனியா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்க கேட்க இங்கே கோபிக்கு இன்னுமே அதிர்ச்சியாகவும் கோபமாக தான் வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ என்ன தான் முடிவெடுத்திருக்கிற இனியா? இல்லைப்பா நான் இங்கே இருக்க போகிறதில்ல, நான் நம்ம வீட்டுக்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாராளமாக வா இனியா, ஆனால் எனக்கு அம்மாவையும் பாட்டியும் நினச்சாதான் ரொம்பவே கவலையாக இருக்குது, இந்த விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சால் ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் யோசிக்காத, உன்னோட வாழ்க்கையை நாங்கள் தான் இனியா கெடுத்துட்டோம், எனக்கு ரொம்பவே கில்ட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோபி இருந்துக்கிட்டே ஃபீல் பண்ணுறாங்க. உங்களுக்கு என்னப்பா தெரிஞ்சால் பண்ணீங்க, அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து கோபியை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த 5 ஸ்டார் ஹோட்டல் மேனேஜர் பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. எல்லாருமே கீழேருந்து மேலே போவாங்க, நீங்கள் என்ன மேலேருந்து கீழே வந்திருக்கிறீங்க, 2 ரெஸ்டாரண்ட்டை ரன் பண்ணியிருக்கிறீங்க, இப்போது ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இன்னுமே நிறைய விஷயங்கள் வந்து கேட்குறாங்க. இங்கே பாக்கியாவுமே பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. சரி நான் உங்களுக்கு சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை வந்து வெயிட் பண்ண சொல்லிடுறாங்க. இங்கே பாக்கியாவுமே வந்து ரிசப்ஷனில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அதில் நம்ம நிதிஷ்மே இருக்கிறாரு. ஃபஸ்ட்டு நிதிஷை பார்த்த நம்ம பாக்கியா வேறு யாராச்சும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காமல் விட்டுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிதிஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு இங்கே பின்னாடியே போகிறாங்க. நிதிஷ் என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே நிதிஷ் பார்த்தீங்கன்னா சுயநினைவே இல்லை, ஒரு மாதிரி தான் உட்காந்துருக்குறாங்க. இங்கே போலீஸ்காரர் இருந்துக்கிட்டு என்னம்மா உங்களுக்கு தெரிஞ்ச பையனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உன்னோட ஹஸ்பண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்து கூட சொல்கிறாங்க. சரி சரி கிளம்புங்க, எதுனாலும் ஸ்டேஷனில் வந்து பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ்காரங்க பார்த்தீங்கன்னா ஜீப் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியலை. ஆனால் அங்கே மீடியாக்காரங்களாம் பேசிக்கிறாங்க, இவங்கெல்லாம் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணவங்க, இங்கே ஹோட்டலுக்கு வரவங்க கிட்ட வந்து ரொம்பவே வந்து பிரச்சனை பண்ணாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்காரங்களாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு சுதாகருக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு பாக்கியா கால் பண்ணதுமே என்ன திடீர்னு புதுசாலாம் கால் பண்ணுறீங்க, சரி சொல்லுங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், நிதிஷ் ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் இப்போ மாட்டிக்கிட்டாரு, அவர் ட்ரக்ஸை யூஸ் பண்ணதான் வந்து இப்போது 5 ஸ்டார் ஹோட்டலில் இருந்து அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த சொன்ன உடனே இங்கே சுதாகர் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ஆமாம் நானும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்து கூட சொல்கிறாங்க. ஏதோ தப்பாக நினச்சிட்டு நிதிஷ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருப்பாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் இந்த பிரச்சனையை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுதாகர் வந்து காலை கட் பண்ணிடுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாக்கியா வந்து கோபிக்கு தான் கால் பண்ணுறாங்க. ரொம்பவே தயங்குறாங்க, இந்த விஷயத்தை எப்படி சொல்கிறது, சொன்னால் இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணுவாளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோபிக்கிட்ட வந்து இனியா பேசி வச்சுக்கிறாங்க. இப்போ எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோட கேட்குறாங்க. ஏன் பாக்கியா என்னாச்சு, இனியா கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கிறேன், இனியா என்னை பார்க்கணும்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கோபி இருந்து கூட சொல்கிறாங்க. இனியா உங்கள் கூட தான் இருக்கிறாளா, எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, எல்லாம் ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் இங்கே அம்மா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா இருக்கிறேன், நீ எதை பற்றியும் யோசிக்காத, அங்கே இன்டர்வியூ ஒழுங்காக அட்டன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. இங்கே பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் மட்டும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சால் என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கே நம்ம பாக்கியா வந்து கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சுதாகர் அவங்க ஒய்ஃபு கிட்ட வந்து ரொம்பவே சண்டை போட்டு இருக்கிறாரு. இதுக்காக தான் சொன்னேன், இப்போ பாரு பாக்கியாவுக்குமே விஷயம் தெரிஞ்சிருச்சு, இப்போது பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வரப்போகுது. இந்த நிதிஷ்னால நான் என்னெல்லாம் பிரச்சனையை சந்திக்கணுமோ, யார்கிட்டலாம் அசிங்கப்படணுமோ தெரியல. இதுக்காக தான் படிப்படியாக சொன்னேன் அவனை இதெல்லாம் விட்டுற சொல்லிடுன்னு சொல்லிட்டு. இப்போ போயிட்டு போலீஸ் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. கண்டிப்பாக அவனை இந்த டைம் வெளியே கொண்டு வர்றது ரொம்பவே கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தில் கத்தி வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு விஷயம்லாம் தெரிஞ்சிருக்காது. விஷயம் தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக இந்நேரம் வந்து அமைதியாக இருந்திருக்க மாட்டாங்க, கத்தி இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இப்போ தெரியலை, கோபி இந்த விஷயத்த பாக்கியா கிட்ட சொல்லலை போல். ஆனால் வேறு யார் மூலமாச்சும் தெரிய வந்தால் என்ன பண்ணுறது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சுதாகர் இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி நான் ஸ்டேஷனுக்கு கிளம்பி போகிறேன், பாக்கியா இங்கே தான் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கிளம்பி போகிறாங்க. இங்கே பாக்கியா பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்டேஷனில் அந்த போலீஸ்காரர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. சார் நீங்கள் தப்பாக நினச்சி அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டீங்க, இவர் ரொம்பவே நல்லவர், இவருக்கு இந்த பழக்கம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அட போம்மா, என்னம்மா நீ பேசிகிட்டு இருக்கிற, இது என்ன இவன் முதல் டைமாக ஜெயிலுக்கு வர்றது புதுசாக? இவன் எத்தனையோ டைம் வந்திருக்கிறான் இந்த மாதிரி கேஸில். இவனுக்கு இந்த ட்ரக்ஸு தான் எப்போதுமே இந்த பழக்கம்தான் இவனுக்கு. பல டைம் வார்ன் பண்ணியாச்சு, பணத்தால் இவனை பல டைம் இவனோட அப்பா வந்து வெளியே கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இந்த டைம் வந்து இவன் வெளியே வர்றது ரொம்பவே கஷ்டம். பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் போயிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்திருக்கிறானுங்க. போலீஸ் இதென்ன வேடிக்கையாக பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட அந்த போலீஸ்காரர் பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு மறுபடியுமே வந்து நிதிஷ் நல்லவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாங்க. இங்கே பாருமா, இவன் 6 மாதம் ஜெயிலுக்குள்ளே இருந்திருக்கிறான், இவன் மேலே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறையா கேஸ் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து அந்த போலீஸ்காரர் பாக்கியா கிட்ட வந்து காட்டுறாரு. அதை பார்த்த பாக்கியா வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக தான் போகிறாங்க. அதே டைமில் இங்கே இனியாவுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் தான் இருக்கிறாங்க. இங்கே இனியாவை வந்து கோபி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லா பேருமே இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து நியூஸில் வந்து இங்கே நிதிஷ் கைதான விஷயம் எல்லாமே வந்து வெளியே வருது. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு கோபிக்கிட்ட, என்னடா கோபி நிதிஷை பற்றி என்னெல்லாமோ சொல்கிறாங்க, உண்மையாக இருக்காது இது, கண்டிப்பாக ஏதோ தப்பாக தான் வந்து சொல்லுவானுங்க, பெரிய இடத்து குடும்பம் இல்லை, இந்த மாதிரி தான் புறணியை கிளப்பி விடுவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசி வச்சுக்கிறாங்க. உடனே நம்ம இனியா இருந்துக்கிட்டு கத்துறாங்க, அங்கே சொல்கிறது எல்லாமே உண்மைதான், நிதிஷ் வந்து ஒரு போதைப்பொருள் அடிமை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட மொத்த குடும்பமும் ஷாக் ஆகுறாங்க. பாக்யாவுமே பக்கத்தில் இருக்கிறாங்க. இனியா, அப்போ இந்த விஷயம் உனக்கு முன்னாடியே தெரியுமா? ஏம்மா என்கிட்ட இருந்து மறைச்சிட்ட? உனக்கு நான் அவ்வளோ வேண்டாதவள ஆயிட்டேனா? எனக்கு முன்னாடியே எனக்கு தோணுச்சு உனக்கு ஏதோ பிரச்சனை, எதையோ நினச்சி நீ ஃபீல் பண்ணுற, பிரச்சனையில் இருக்கிற, ஆனால் மறைச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் அது இவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட காணலையே, என் பொண்ணு வாழ்க்கை இப்படி போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து ரொம்பவே கதறி கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு இந்த விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுவீங்க, தாங்கிக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு தாம்மா நான் தெரிய வேணான்னு நினச்சேன். மற்றபடி உங்ககிட்ட இதை சொல்ல வேணாம்லாம் எதுவுமே இல்லை, என்னாலேயே இந்த விஷயத்தை ஏற்றுக்கவே முடியலை, இப்படி ஆயிடுச்சேம்மா, நம்மளை நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே இனியா வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு பயங்கர கோவப்பட்டு, இருங்க அந்த சுதாகரை நான் உண்டுலேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு வரேன், அவன் பண்ண தப்புக்கு நான் அவனை அப்படியே விட்டுற மாட்டேன், என்னோட 2 ரெஸ்டாரண்ட்டாக ஏமாற்றி பிடுங்கினான், அதே மாதிரி என்னோட பொண்ணு வாழ்க்கையை கெடுத்ததை நான் அப்படியே வந்து விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்பி சுதாகரை பார்த்துமே போயிட்டு செம்ம கோவத்தோட பாக்கியா வந்து பேசுகிறாங்க. சவாலுமே விடுறாங்க. இங்கே பாரு, நீ பண்ணது ரொம்பவே தப்பு, இதுக்கெல்லாம் நீ கண்டிப்பாக பதில் சொல்லியே தான் ஆகணும், உன்னை கண்டிப்பாக நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட பேசிட்டு இங்கே வீட்டுக்கு வராங்க. இனியா வாழ்க்கையை நினச்சி பாக்கியா ரொம்பவே கவலைப்படுறாங்க. எல்லாமே போச்சே, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து புலம்பிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு பாக்கியாவை சமாதானப்படுத்துகிறாங்க. அம்மா நடந்தது நடந்துருச்சு, எதையுமே மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியா ஏதோ விடு, நம்ம கெட்ட காலம் நடந்துருச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்கணுமோ அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, இப்போது அந்த சுதாகரை விட மொத்த கோபமும் உங்கள் மேலே தான் எனக்கு இருக்குது. எல்லாமே பண்ணது நீங்கள் தான். நான் வந்து அப்போவே சொன்னேன், அவசரப்படாதீங்க, இனியா வாழ்க்கையை வந்து கெடுத்துடாதீங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன், கேட்டிங்களா? அந்த சுதாகர் ஆரம்பத்திலேயே வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் என்கிட்ட வந்து நின்றாரு. நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லவும் அவர் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டாரு. இப்போ என் பொண்ணு வாழ்க்கையே போயிடுச்சே, இப்போ என் பொண்ணு வாழ்க்கையை உங்களால் சரி பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து பல கேள்விகள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டினால் பதில் சொல்லவே முடியலை, அழுதுட்டுருக்குறாங்க. நான் என்ன வேணும்னாவா பண்ணேன் பாக்கியா, இனியா அங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தா சந்தோஷமாக இருப்பா, பணக்கார குடும்பம், அதை மட்டும் தான் யோசித்தேன். மற்றபடி அந்த வீட்டில் உள்ளவங்களாம் நல்லவங்களா, அந்த பையன் எப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்காமல் போயிட்டோமே, தப்பு பண்ணிட்டோம் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு அவங்களுமே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்குறாங்க. கோபியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. எல்லா தப்பும் ஏன் மேலே தான், நான் வந்து விசாரிச்சிருந்துருக்கணும், அவசரப்பட்டு வந்து இனியாவுக்கு எப்படினாலும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஃபீல் பண்ணுறனால எல்லாமே சரியாயிடுமா சொல்லுங்கள்? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்பவே கோவமாக தான் வருது. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருங்க. அவள் காதலிச்சான்னு சொல்லிட்டு ஒரு காரணத்துக்காக இப்போ அவளோட வாழ்க்கையவே நீங்கள் வந்து கெடுத்து குட்டிச்சவராக ஆக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து கொந்தளிச்சு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியா இருந்துக்கிட்டுமா, விடுமா, இப்போ இதை பற்றி பேசி என்ன ஆக போகுது சொல்லு, அவங்க வந்து பண்ணிட்டாங்க, நான் அவங்களுக்கு பிடிக்காத வாழ்க்கையை அமைச்சுக்குவேன்னு சொல்லிட்டு அவங்க என் வாழ்க்கையை மொத்தமாக அழிச்சிட்டாங்க, ஐயோ கோவப்பட்டு என்ன ஆக போகுது, நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் வந்து எனக்கே வந்து தெரியலை, இந்த விஷயத்த கேள்விப்பட்டதுலேருந்து அப்படியே எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா அழுதுகிட்டே இனியாவை கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்துகிறாங்க. இனியா நீ மட்டும் மனசு விட்டுறக்கூடாது, இதெல்லாம் கனவாக நினச்சி மறந்துடு, அவ்வளோதான், நீ இதுக்கப்புறம் நிறையா விஷயங்களை சாதிக்கணும், அம்மா லைஃப்பில் படாத கஷ்டமா நீ பட்டுட்ட, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதான். இனி இவங்களை விட என் மேலே தான் எனக்கு அதிகமாக கோவம் வருது, நானுமே இப்படி உன் வாழ்க்கையை விட்டுட்டேனே, முன்னாடியே நான் கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கணும், நான் வந்து விசாரிச்சிருந்துருக்கணும் அந்த பையன் எப்படி குடும்பம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து அதை கண்டுக்காமல் விட்டது என் தப்பு தான். இனியா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க பாக்கியா. அம்மா ப்ளீஸ்மா, நீ மன்னிப்பே கேட்காதம்மா, எனக்காக நீ 2 ரெஸ்டாரண்ட்டை இழந்துட்டு நிற்கிற, எனக்கு இப்போ வரைக்குமே அந்த குற்ற உணர்ச்சி ரொம்பவே அதிகமாக இருக்குது, அப்படி எனக்காக நீ இழந்துமே என்னோடய வாழ்க்கை நல்லா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல இனியா, அந்த 2 ரெஸ்டாரண்ட்டு என் கையை விட்டு போனது கூட எனக்கு பெருசாக தெரியலை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, ஆனால் இந்தளவுக்கு வலிக்கலை. ஆனால் இப்போது வாழ்க்கையே இப்படி போயிடுச்சே, என்னால் அதை கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியலை. ஆனால் அந்த சுதாகரை நான் சும்மாவே விட மாட்டேன், இப்படி நம்மளை ஏமாற்றி இது பண்ணதுக்கு அவன் கண்டிப்பாக பதில் சொல்லியே தான் ஆகணும். நான் போயிட்டு அவன் மேலே, அவன் குடும்பத்து மேலே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளக்க தள்ளினா தான் என் மனசு ஆறும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கத்தோட பாக்கியா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, எது பண்ணாலுமே யோசித்து முடிவெடு பாக்கியா, நம்ம பொண்ணோட வாழ்க்கை, மறுபடியும் இனியா இங்கே தானே போய் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வாய் கூசாமல் சரி பாட்டி இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. இங்கே உடனே பார்த்தீங்கன்னா பாக்கியா பத்திரகாளியாகவே மாறிடுறாங்க. என்ன மறுபடியும் இனியா அங்கே போய் வாழணுமா, அப்படி ஒரு எண்ணம் இருக்குதா உங்களுக்கு? இப்போ கூட மனசாட்சி இல்லாமல் பேசுகிறீங்க பார்த்தீங்களா, நீங்களாம் ஒரு பெரிய மனுஷியா, ச்சீ அசிங்கமாக இருக்குது உங்களை நினைக்கும் போதே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வெளுத்து வாங்குறாங்க பாட்டியை. அப்புறம் என்ன பண்ணுறது பாக்கியா, அப்புறம் என்ன தான் முடிவு பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. டிவோர்ஸ் தான், இனியாவுக்கு அந்த வாழ்க்கையே தேவையில்ல, இனியா நிதிஷை விவாகரத்து பண்ணிவிட்டு அவள் வாழ்க்கையை பார்த்துக்கட்டும், இதோட அவள் வாழ்க்கை ஒன்றும் முடிஞ்சிட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டிக்கு இது ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே ஜெனி செழியன் கூட பார்த்தீங்கன்னா இதே தான் சொல்கிறாங்க. ஆமாம்மா எனக்குமே இதே தான் தோணுது, அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒருத்தங்கிட்ட இதுக்கப்புறமும் நம்ம இனியா வாழ்கிறது வேஸ்ட்டு, வாழவே கூடாது, அவன் என்ன வேணாலுமே பண்ணுவான், நான் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறவங்களாம் ரொம்பவே வந்து மோசம், சைக்கோ மாதிரி பண்ணுவானுங்க, அவனுங்க வந்து அந்த டைமில் வந்து என்ன பண்ணுவானுங்களே தெரியாது, கொலை கூட பண்ணுவானுங்க. சேஃபே கிடையாதும்மா நம்ம இனியாவுக்கு, வேணாம் அப்படிப்பட்ட வாழ்க்கையே இனியாவுக்கு. ஏதோ தெரியாதனமாக நம்ம தப்பு பண்ணிட்டோம் ஸ்டார்டிங்கில் இனியா வாழ்க்கையில், இதுக்கப்புறமும் நம்ம வந்து அப்படி பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சென்னி செழியன் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. கோபியுமே பார்த்தீங்கன்னா அதே தான் சொல்கிறாரு. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு எல்லாரும் என்ன தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா, விவாகரத்துனா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக போச்சா அப்படின்னு சொல்லிட்டு நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அந்த கதையாக தான் இங்கே பாட்டி வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போவுமே நம்ம இனியாவை போயிட்டு நிதிஷ் கூட வாழ்கிற மாதிரி அந்த ஒரு இதில் தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு இன்னுமே கோவம் தான் வருது. அத்தை வாயை மூடுங்க, உங்களுக்கு மரியாதை கெட்டுடும், இதுக்கப்புறம் நீங்கள் இனியா விஷயத்தில் தலையிட்டீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து கோவமாக பேசுகிறாங்க. பாக்கியா, நான் உன்னோட அத்தை, என்ன பேசிகிட்டு இருக்கிற என்கிட்ட, எனக்கு அது நல்லாவே தெரியும். அதுக்காக தான் இவ்வளோ நேரம் வந்து உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசிகிட்டு இருந்தேன். ஆனால் அந்த மரியாதையை நீங்களே கெடுத்துக்கிட்டீங்க. இவ்வளோ நடந்ததுக்கப்புறமும் நீங்கள் இனியாவை வந்து அங்கே போய் வாழ சொல்கிறீங்களே, உங்களுக்குலாம் அசிங்கமாக கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து கத்துறாங்க. ஒரு பக்கம் இனியாவுமே அழுதுட்டு நிற்கிறாங்க. பாக்கியா இப்படிலாம் பேசுகிறத பார்த்த பாட்டிக்கு இது பயங்கர ஷாக்காக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மீடியா மூலம் விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிய வருது. செல்வியுமே பார்த்தீங்கன்னா நியூஸை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஆகாஷ் கிட்ட வந்து சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க, இனியாவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, அந்த ஈஸ்வரி அம்மாவும் கோபி சாரும் சேர்ந்து இனியாவோட வாழ்க்கையை மொத்தமாக கெடுத்துட்டாங்க. பாவம் பாக்கியாக்காவுக்கு மட்டும் ஏன் தான் இப்படிலாம் பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துட்டு இருக்குதோ, இப்போது இதை நினச்சி பாக்கியாக்கா ரொம்பவே உடஞ்சி போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆகாஷ் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. நம்ம மட்டும் இனியாவோட லைஃப்பில் வந்து போகலைன்னா கண்டிப்பாக இனியா நல்லா இருந்திருப்பா, அவளுக்கு அவசர அவசரமாக கல்யாணமும் பண்ணியிருந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குமே ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருக்குது. ஒரு மாதிரி கண் கலங்கிட்டு தான் நிற்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விஷயம் தெரிஞ்ச கவுன்சிலர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இங்கே நம்ம பாக்கியாவை பார்த்து பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வந்து பார்த்தா பெரிய பிரச்சனையே போயிட்டுருக்குது. கவுன்சிலர் ரொம்பவே ஷாக் ஆகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் பாக்கியா கிட்ட வந்து கேட்குறாங்க, சிஸ்டர் நியூஸை பார்த்தேன், நியூஸை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு, அதான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எந்த ஒரு பிரச்சனைனாலும் பார்த்துக்கலாம், முன்னாடி இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை, எதுவுமே தெரியாது, உங்களை அப்போ ஏமாற்றி உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க, இதுக்கு கண்டிப்பாக அவங்க பதில் சொல்லியே ஆகணும், எந்த ஹெல்ப்னாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கவுன்சிலர் இருந்து கூட சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்து கூட சரின்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்பவே அதிரடியாக ஒரு முடிவெடுக்கிறாங்க. இங்கே பாருங்கள் கோபி, இதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீட்டு பக்கமே வராதிங்க, தயவு செஞ்சு உங்கள் அம்மாவை கூப்பிட்டுட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன பாக்கியா அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, நான் வந்து இப்போ தான் கரெக்டாக வந்து பேசுகிறேன், உங்கள் அம்மா ஒரு நன்றி கெட்ட ஜென்மம், அவங்க இந்த வீட்டில் இருக்கிற வரைக்குமே கண்டிப்பாக இந்த வீடு விளங்கவே விளங்காது, எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை, மன நிம்மதி எதுவுமே இருக்காது, தயவு செஞ்சு உங்கள் அம்மாவை கூப்பிட்டுட்டு வெளியே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்லவுமே இங்கே பாட்டிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. தலையில் அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. இப்போ நடந்த பிரச்சனைக்கு நான் தான் காரணம், என்ன நான் தான் இனியாவோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டேன், இங்கே இருந்தாலும் நீங்கள் அதை சொல்லி தான் குத்தி காமிச்சிட்டு இருப்பீங்க, நானே போயிடுறேன் இந்த வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி பாட்டி பேக் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. இங்கே யாருமே ஈஸ்வரி பாட்டியை தடுக்கலை, எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோபி இருந்துக்கிட்டு நீ பண்ணுறதெல்லாம் ரொம்பவே தப்பு பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கவுன்சிலர் இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், தேவையில்லாமலாம் பிரச்சனை பண்ணாதீங்க, அதான் சிஸ்டர் சொல்லிட்டாங்களே போங்கன்னு சொல்லிட்டு அப்போ போங்க, தேவையில்லாமல் சிஸ்டர் இதுக்கப்புறம் கஷ்டப்படுத்திட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியாவுக்கு ஆதரவாக வந்து கவுன்சிலர் வந்து கோபிகிட்ட வந்து சண்டை போட்டு இருக்கிறாரு. அடுத்தடுத்து பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போதுங்க. வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.